கோடநாடு கொலை கொள்ளை வழக்கு இன்று உதகை மாவட்ட அமர் நீதிமன்றத்தில் நீதிபதி அப்துல் காதர் முன்னிலையில் விசாரணைக்கு வந்தது. இதில் குற்றம் சாட்டப்பட்டுள்ள வாளையார் மனோஜ், ஜித்தன் ஜாய் ஆகியோர் நேரில் ஆஜராகினர். இதேபோல் அரசு தரப்பு வழக்கறிஞர்கள் ஷாஜகான் மற்றும் கனகராஜ், சிபிசிஐடி ஏடிஎஸ்பி முருகவேல் மற்றும் சிபிசிஐடி போலீசார் ஆஜராகினர். அதேபோல் எதிர்த்தரப்பு வழக்கறிஞர் விஜயன் ஆஜராகினர். கோடநாடு கொலை கொள்ளை நடைபெற்ற பங்களாவில் நேற்று சிபிசிஐடி காவல் கண்காணிப்பாளர் மாதவன் தலைமையில் மூன்று துணை கண்காணிப்பாளர்கள், தடவியல் நிபுணர்கள் உட்பட பதினைந்து பேர் கொண்ட குழுவினர் மூன்று மணி நேரத்துக்கு மேல் கொள்ளை சம்பவம் நடைபெற்ற அறைகள் மற்றும் பங்களாவிலும் கொலை சம்பவம் நடைபெற்ற நுழைவாயிலிலும் ஆய்வு மேற்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து சிபிசிஐடி போலீசார் விசாரணைக்காக கூடுதல் சாட்சிகளிடையே விசாரணை மேற்கொள்ள வேண்டும் என்பதால் கால அவகாசம் கேட்கப்பட்டதால் வழக்கு விசாரணையை அடுத்த மாதம் ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதிக்கு ஒத்திவைத்து உத்தரவிட்டார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அரசு தரப்பு வழக்கறிஞர் ஷாஜகான் கூறியதாவது: கோடநாடு கொலை கொள்ளை வழக்கின் தற்போதைய விவரங்களை கேட்டறிந்ததாகவும் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் அளித்திருந்த மனு மீதான அரசு தரப்பு தரப்பில் பதில் கூறும் போது நீதிபதி வழக்கு சம்பந்தப்பட்ட இடங்களை எப்பொழுது வேண்டுமானாலும் பார்வையிடலாம் எனவும் சட்டபூர்வமாக அவருக்கு முழு உரிமையும் அதிகாரமும் இருக்கிறது. மேலும் வழக்கு புலன் விசாரணையில் மற்றவர்கள் தலையிடுவதால் விசாரணை பாதிக்கப்படும் என்று அரசு தரப்பில் ஆதம் வைக்கப்பட்டதால் இதனை கேட்ட நீதிபதி வழக்கின் விசாரணையை எதிர்வரும் ஏப்ரல் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதிக்கு ஒத்திவைத்து உத்தரவிட்டார். மேலும் நேற்று கோடநாடு பங்களாவில் சிபிசிஐடி மற்றும் தடவியல் நிபுணர்கள் கொண்ட பதினைந்து பேர் கொண்ட குழுவினர் ஆய்வு செய்தது குறித்து எந்தவித அறிக்கையும் இன்று நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்படவில்லை என அவர் தெரிவித்தார்.
கோடநாடு கொலை கொள்ளை வழக்கு இன்று மாண்புமிகு மாவட்ட நீதிபதி ஊட்டி அவர்கள் முன் விசாரிக்க வந்தது. விசாரணைக்கு வந்த பொழுது மாண்புமிகு நீதிபதி அவர்கள் வழக்கின் தற்போதைய விவரங்களை பற்றி கேட்டறிந்தார். நீதிமன்ற விசாரணையின் பொழுது இந்த வழக்கிலே குற்றம் சாட்டும் தரப்பிலே தாக்கல் செய்யப்பட்ட மனு மீது மட்டும் விசாரணை நடத்தப்பட்டது. அந்த மனுவுக்கு அரசு தரப்பில் பதில் கூறிய பொழுது மாண்புமிகு நீதிபதி அவர்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் இந்த வழக்கு விசாரணை சம்பந்தப்பட்ட சீன பக்கரன் சென்ற இடத்தை பார்வையிடலாம், அவருக்கு சட்டப்படி முழு உரிமையும் அதிகாரம் இருக்கிறது என்பதையும் எடுத்துக் கூறினோம். மேலும் வழக்கு புலன் விசாரணைக்கும் சமயத்தில் மற்றவர்கள் அதிலே தலையிடுவது என்பது விசாரணையை பாதிக்கும் என்பதையும் எடுத்துரைத்தோம்.
மேலும் இவர்களை கேட்டுக்கொண்ட மாண்பு நீதிபதி அவர்கள் வழக்கு விசாரணையை எதிர்வரும் ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி அன்று தள்ளி வைத்திருக்கிறார்.